ஆனா நீங்க சொல்லுங்க, நான் 2026ல இப்ப யார் முதல்வர் வருவாருன்னு நினைக்கிறீங்க?
ஏங்க, தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே தெரியும், 2026ல தளபதி மட்டும்தான் முதலமைச்சரா வருவார்ன்றது எல்லாருக்குமே தெரியும். எதுக்காகன்னா பொய்யான வாக்குறுதி கொடுத்து இன்னைக்கு திமுக ஏமாத்திட்டு தான் வந்து 2021ல ஆட்சிக்கு வந்தாங்க. அந்த வாக்குறுதியில பாதி கூட நிறைவேற்றல. பொய்யான வாக்குறுதி எதுவுமே நாங்க கொடுக்க போறதே இல்லைங்க. ஒரு அண்ணனாவும் ஒரு சகோதரனாவும் ஒரு எல்லாருக்குமே வந்து ஒரு தம்பியாவும் ஒரு பெண்களுக்கு வந்து முக்கியமான ஒரு பாதுகாப்பான ஒரு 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 கட்டமைப்பு உருவாக்கக்கூடிய ஒரு இதுல வந்து தளபதி கண்டிப்பா இங்க 2026ல முதலமைச்சரா தளபதி தான் வருவார்.
திமுக பண்ணாதது எது வந்து தளபதி சரியா என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
திமுக என்ன பண்ணாங்க நாங்க சொல்றதுக்கு? பண்ண மாதிரி எதுவுமே இல்லையே, வெறும் விளம்பரம் தான். எங்க போனாலும் கேமரா, அப்படி இல்லைன்னா அவங்களே முன்னாடி ப்ரீ பிளான், எந்த விஷயமா இருந்தாலும் அவங்களே முன்னாடியே வந்து பிளான் பண்ணிடுறாங்க. அவங்க என்ன பண்ணலாம்னா இது எல்லாத்தையுமே விட்டுட்டு ஒரு நல்ல ஒரு விளம்பரமா ஒரு திரைப்படம் எடுக்கக்கூடிய ஒரு ஆட்சியா அவங்க நடத்தலாம். வெறும் விளம்பரம் இல்லைன்னா ஒரு குடும்ப அரசியல், இது மட்டும் தான். எதுவும் சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் இல்லை.
அஜித் அவரோட ஸ்டேட்மெண்ட் எப்படி நான் பாக்குறீங்க? ஒரு ஆளை மட்டும் நீங்க வந்து காரணம் பண்ணாதீங்க.
ஏங்க, இது உண்மையான விஷயங்க. இதை வந்து பொதுமக்கள் எல்லாருமே சொல்லிட்டாங்க. ஆனா ஒரு திரைப்பிரபலம், இன்னும் சொல்ல போனா ஒரு உச்ச நட்சத்திரம், அவர் வந்து அவர் வாயால சொல்லியிருக்காரு பாருங்க. மனசுல இருக்கிறது தான் வாயில வந்திருக்குங்க. இது எல்லா மக்களுக்குமே தெரியும். தளபதி வந்து எல்லாரையும் பார்க்க தான் போனாரு, அவங்க குறைகளை கேட்க தான் போனாரு. யாருக்கும் எந்த கெடுதலும் நினைச்சு அவர் மனசுல போல. ஆனா பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அரசாங்கமும் காவல்துறையும் தான் இங்க கரூர்ல நடந்த அந்த வந்து 41 பேருடைய உயிரிழப்புக்கு வந்து பொறுப்பு. அதனால இதுவே வெளிப்படையா தெரியுது அவர். அதனால வந்து நாங்க வந்து அஜித் அவருடைய கருத்தை நாங்க கண்டிப்பா வரவேற்கிறோம்.
சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து விஜய் அவர்களை ரொம்ப மோசமா தற்கொலைகள்.
அவரை பத்தி தலைவா, அவரை பத்தி நம்ம இதை பேசுறதே வேஸ்ட்.
இல்ல இல்ல, சீமானை பத்தி பேச வேண்டிய ஒரு காலகட்டங்க. சீமானுக்காக ஓட்டு போட்ட எல்லாருமே இன்னைக்கு யோசிக்கிறாங்க. இளைஞர்கள் எல்லாரையுமே திசை திருப்பி திமுகவுக்கு எதிராக, ஏங்க பாசிச பாஜகவையும் திருட்டு திமுகவையும் நான் எதிர்க்கிறேன்னு சொல்லிதான் சீமா ஓட்டு வாங்கினாருங்க. 8% ஓட்டு வாங்கினாருன்னா அது இளைஞர்கள் போட்ட ஓட்டு தான் இன்னைக்கு. ஆனா ஒரு ஒரு நாளும் அவர் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு. அந்த பேச்சுல இருந்து அவருடைய நிலைப்பாடு என்னன்றது கிளீனா தெரியுது இல்ல. அந்த மாதிரி ஒரு நிலைப்பாடெல்லாம் வந்து நாங்க தமிழக வெற்றி கழகம் என்னைக்குமே வந்து நாங்க வரவேற்க போறதில்ல. சீமானை வந்து யாருன்றத அவரே அவர் முகத்திரையை கிழிச்சுக்கிட்டாரு. அதை பத்தி நம்ம பெருசா இங்க சொல்லணுன்ற அவசியமே இல்ல.
அண்ணா, ஒரே ஒரு ரெக்வஸ்ட் அண்ணா, தளபதியை பத்தி பேசும்போது சீமானை பத்தி பேசாதீங்கண்ணா, வேணாண்ணா.
இல்ல, அவர்தான் பயங்கரமா
ஏன்னா அதால அவர் பெரிய ஆளா.
அதுக்கு தகுதி இல்லாத ஒரு ஆள்ண்ணா அவரு, வேணாம்.
இல்ல, ஏன்னா அதிகமா அவர் தான் விமர்சனம் பண்றாரு.
இல்ல, விமர்சனம் அதிகமா வைக்கிறார்.
ஏன் தம்பி நான்
யாரு விமர்சனம்?
அதுதான் பொட்டி வாங்கிட்டு
ஆனா அதை பத்தி பேசுறது கூட தகுதி இல்லாதவன் அவரு.
பொட்டி வாங்கிட்டு பொட்டி வாங்கினாலதான் அவர் பேசுறாரு.
இல்ல, மேடைக்கு மேடை தற்கொலை.
அதுதான் தலைவா, அதுதான்
இல்ல தலைவா,
இருங்க இருங்க இருங்க, ஒரு விஷயம்.
அவங்க வாங்கிட்டு
அவரு ரெண்டா பிரிச்சுக்கலாம். திமுக ஆபீஸுக்கு போவதற்கு முன், திமுக ஆபீஸுக்கு போவதற்கு பின் ரெண்டா பிரிச்சுங்க, கரெக்டா இருக்கும். அங்க போன பிறகு வேற இருக்கும் அவருடைய பேச்சு, அங்க போயிட்டு வந்த பிறகு வேற இருக்கும்.
இதுதான் விஷயம். இப்போ அவர் பேசிட்டே இருக்கிறாருன்னா அது காரணம் என்னன்னா பணம் கொடுக்கறதுனால தான் பேசுறாரு.
அப்ப ஏதோ போட்டி தான் வாங்கியிருப்பாரு.
இப்போ ஏற்கனவே நிறைய இந்த சோசியல் மீடியால பணம் கொடுத்து தான் பேச வைக்கிறாங்க.